பிரியமானவர்களே, நம்மை ஒவ்வொரு நாளும் வார்த்தையின் வெளிச்சத்தில் நடக்க பண்ணி வாக்குத்தத்தங்களின் நிறைவை நாம் காணும்படியாக உதவி செய்கிற அன்பின் தெய்வமாகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் சங்கீதம் அறுபத்தி ரெண்டு அவருடைய ஐந்தாவது வார்த்தையின் மூலம் நம்மோடு கூட பேச விரும்புகிறார். வேத வார்த்தை இப்படியாக சொல்கிறது: என் ஆத்துமாவே தேவனே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். நான் நம்புகிற காரியத்தை அவரால் வாய்க்க பண்ண முடியும். இன்றைக்கி அநேகருடைய இருதயத்தில் இருக்க பெரிய கேள்வி, இந்த வருஷத்தை தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை வைத்து வார்த்தையை நம்பி தான் ஒவ்வொரு மாதத்தையும் கடந்து வந்தேன். நான் இன்றைக்கு வரைக்கும் ஒன்றும் நிறைவேறலையே, வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கான கொஞ்சம் கூட சாத்தியம் இல்லையே, எப்போதாவது நிறைவேறும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் கண்ணீரோடு காத்திருக்கிற நம்ம பார்த்து ஆண்டவர் பேச விரும்புகிறார். நாம் நம்புகிற அவருடைய வாக்குத்தத்தங்களின் நிறைவை, அவர் நமக்கு அருளி செய்திருக்கிற ஒவ்வொரு வார்த்தையின் அனுகூலத்தை நிச்சயமாக அவர் நிறைவேற்றி முடிக்க வல்லவர் என்பதை இந்த வேத வார்த்தை உறுதிப்படுத்துகிறது. இந்த வார்த்தை சொன்ன தாவீதுடைய வாழ்க்கை குறித்து நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீங்களானா, அநேக சூழ்நிலைகள் கர்த்தருடைய வார்த்தைக்கு எதிராக தான் நடந்துச்சு. தன் குடும்பத்தாரை பகைச்சாங்க, யாரெல்லாம் நம்பி போனாங்களோ அவங்க எல்லாம் எதிராக நின்னாங்க. சில நேரங்களில் தனிமையான சூழ்நிலையில் கடந்து போக வேண்டிய சூழ்நிலை தான். எல்லாமே எதிராக நடந்தாலும் தாவீது கொஞ்சம் கூட கலங்கி போல. ஏன்னா தனக்கு சொன்ன வார்த்தை நிறைவேற்ற தன் தேவனாகிய கர்த்தர் உண்மையும் கிருபையும் வல்லமையுள்ளவர் என்பதை அவர் அறிந்திருந்தனால தான் எல்லா சூழ்நிலையிலும் தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு கர்த்தர் கொடுத்த வார்த்தை மாத்திரம் விசுவாசித்து தொடர்ந்து முன்னேறி சென்றதுனால தாவீதுடைய குமாரனாகிய சாலமோன் அவரை குறித்து இப்படியா சாட்சி கொடுக்கிறார்: என் தகப்பனுக்கு தம் வாக்கினால் சொன்னதை என் தேவனாகிய கர்த்தர் அவர் கரத்தினால் நிறைவேற்றி முடித்தார் என்று சொல்லி. இன்றைக்கி நம்ம சுற்றி இருக்கிற நம்ம குடும்பத்தார், நம்ம பார்க்குற நம்ம நண்பர்கள், நம்முடைய சபையார் யாராக இருந்தாலும் நம்மை பார்த்து இதே சாட்சி சொல்ல வேண்டும். நமக்கு சொன்ன வார்த்தையை நம் தேவனாகிய கர்த்தர் நமக்காக நிறைவேற்றி முடித்தார் என்று சொல்லி. அதுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், எந்த சூழ்நிலை நமக்கு எதிராக வந்தாலும் அவரே நம்பி அவருக்காக காத்திருக்கும் போது அவரால் நமக்கு சகல காரியத்தையும் நேர்த்தியாக நன்மையாக செய்து முடிக்க முடியும். நான் நம்புகிற காரியம் அவராலே வாய்க்கும் என்கிற நம்பிக்கையோடு கூட தொடர்ந்து ஜெபிப்போம். தொடர்ந்து காத்திருந்து தேவ சமூகத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்வார். சொன்ன வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி முடிப்பார். இந்த வார்த்தை விசுவாசித்து தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? நல்ல தகப்பனே, நாங்கள் நம்புகிற காரியம் மால் வாய்க்கும் என்ற நிச்சயத்தோடு நம்பிக்கையோடு கூட இன்னைக்கு யாரெல்லாம் உங்கள் கரத்தில் தம்முடைய வாக்குத்தத்தங்களை அறிக்கை பண்ணி ஜெபிக்கிறாங்களோ ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களை நிறைவே காணும்படியாக அந்த கிருபை அருளி செய்வீராக. இந்த புதிய வருஷம் உமக்குள்ளாக புதிய துவக்கத்தை ஏற்படுத்தி தரும்படியாக அந்த கிருபை பாராட்டுங்க. பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். நீங்கள் வாய்க்க பண்ணும் ஒரு கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்படி ஆசீர்வதித்து கிருபை நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.